Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகி திரு கனகராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் விவசாயிகள் பிரச்சனையிலேருந்தே சொல்கிறேன். விவசாயிகள் பிரச்சனையில் கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல வந்து நின்றுக்கணும். ஆனால் அதிமுக edappadi பழனிசாமி முதல்ல களத்தில் போய் நிற்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி என்ன முன்னெடுப்பு பண்ணாங்க?
நீங்கள் எதை பார்த்துட்டு சொல்கிறீங்க? அவருக்கு நீங்கள் எல்லாம் மீடியாவில் அவர் சொன்னால் உடனடியாக போட்டுட்ருக்கீங்க. எங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். முதல்ல எங்கள் லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டிகளுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். லோக்கலில் இருக்கவங்க என்னைக்கு போயிருக்காங்க, edappadi பழனிசாமி என்னைக்கு போயிருக்காங்கன்னு பாருங்கள். edappadi பழனிசாமி போகும்போது கொஞ்சம் டிவி அது இதெல்லாம் கூட்டிகிட்டு போவார். எங்காலும் ஃபீல்டில் நிற்கிறான் சார். அவன் சொல்லித்தான் உங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்டென்ட்னே தெரியும். அவங்க லோக்கலில் எங்கே போனாங்க அவங்க? சி ப்ராப்ளம் என்னன்னா, நீங்கள் விவசாயிகள் பிரச்சனையில் அவங்க தான் முன்னால் நிற்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா இந்த நெல்லை இதுக்கு முன்னாடியே ப்ரொக்ரூட்மெண்ட் பண்ணி பாதுகாக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் கொண்டு போயிருப்பீங்களே நீங்கள்.
சி சடனாக ஒரு மழை வருது. நான் என்ன கேட்குறேன்?
சடனாவா சார்?
ஆமாம்,
வடகிழக்கு பருவமழை வரும்னு
இல்லை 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 வடகிழக்கு பருவமழை வந்ததுனாலேயே அதெல்லாம் நனைஞ்சிருச்சுங்கிறது கிடையாது. இப்போ ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் நான் பார்த்தேன். அதெல்லாம் எதில் ஏற்றி வச்சுருக்குது? லாரியில் தானே. ப்ரொக்யூர் பண்ணதா இல்லையா? போக முடியாமல் உள்ளே நின்றுச்சு, வெளியே வர முடியலை, முளைச்சிருச்சு. நான் என்ன கேட்குறேன், தப்பே நடக்கலை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நூறு சதவீதம் கரெக்டாக நடந்துச்சுன்னு சொல்லல. But there are two things. ஒன்று, கவர்மெண்ட்டு எல்லா விதத்துலேயும் மெத்தனமாக இருந்தது, ப்ரொக்யூர் பண்ணாமல் இருந்தது. சரி, இந்த வருஷம் குறுவை சாகுபடி எவ்வளோ பண்ணியிருக்காங்க?
ஆறு லட்சம்.
வழக்கமாக எவ்வளோ பண்ணுவாங்க? எவ்வளவு ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க? நீங்கள் டேட்டாவோடு தானே பேசணும். சரி, வருஷா வருஷம் மூணு லட்சம் டன் பண்ணுவாங்க, இந்த தடவை ரெண்டு லட்சம் டன் பண்ணியிருக்காங்க, தப்பு. வருஷா வருஷம் எட்டு லட்சம் பண்ணுவாங்க, இந்த வருஷம் ஏழு லட்சம் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம். சமீப காலங்களில் மிக அதிகமாக கொள்முதல் செய்யப்பட்டிருக்கும் போது எப்படி கேள்வி கேட்பீங்க? நான் என்னென்னா, இது கவர்மெண்ட்டை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக கேட்கல. edappadi பழனிசாமி எல்லாத்தையும் எடுத்தங்க பேசிட்டு போவார்.
சரி, edappadi லேட்டாக வரார் சார். ஆனால் உங்கள் எம்பி செல்வராஜ் அவர்கள், இவங்க உங்கள் மாவட்ட நிர்வாகம்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் சீக்கிரமாக செய்யணும், இது மழை வர காலம், இதெல்லாம் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் சொன்னாங்க, இதை ஏன் இந்த அரசு செய்யலை?
ஆமாம், இல்லை, அப்போது கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்துங்கன்னு சொன்னோம். நான் என்ன கேட்குறேன், admk பீரியடில் எத்தனை கொள்முதல் நிலையம் இருந்தது, இப்போ எத்தனை கொள்முதல் நிலையம் இருக்குது? இந்த இடைப்பட்ட காலத்தில் கொள்முதல் நிலையங்களை அதிகரிச்சிருக்காங்களா இல்லையா? admk காலத்தை விட அது வந்து in terms of percentage or in terms of number அதிகமாக இருக்கா இல்லையா? இதுலேருந்து தானே பேசணும். நீங்கள் நீங்கள் அதை விட்டுட்டு இவர் ஒரு இடத்துல போனார், புளியங்குட்டையை பார்த்தாரு, தென்னை மரத்தை பார்த்தாரு, நெல்மணியை பார்த்தாருன்னு பேசுகிறதுல என்ன நியாயம் இருக்க முடியும்? That is அன்ஃபேர்ன்ற நான். அவருடைய criticism unfair. But state government கட்டாயமாக இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம், சரி இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதத்தோட நெல்லை கொள்முதல் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம். இவர் சொல்லியிருக்காரா?
நனைஞ்சிருச்சு, வயலில் கிடக்கு, அறுத்துட்டு வராங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருபது. ஆனால் இருபத்தி ரெண்டுன்னா அவன் எடுக்க மாட்டான், அதுக்கு அப்ரூவல் வேணும். எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க? நீங்கள் வயலில் அறுத்து கொண்டு வந்ததை பற்றி பேசுகிறோம்ல, இப்போது அறுவடைக்கு தயாராக இருக்குது, நீங்கள் அறுக்கணும். அறுத்தா இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தோடு கொண்டு வரணும், இல்லைன்னா அவன் வீட்டில் போட்டிருக்க முடியாது. edappadi பழனிசாமி பேசினாரா? edappadi பழனிசாமியை தூக்கிட்டு நீங்கள் இங்கே வாரீங்க. அவர் என்ன ஏங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் அத்தனை பேரும் யோக்கியர்கள் இல்லைன்னு சொல்லும்போது அமைதியாக தான் இருந்தார்.
சரி, ஈரப்பதம் ஒரு நெல் எதனால ஏற்படுது?
மழையில் நனைஞ்சதுனால.
ஸோ நம்ம இப்போ இந்த மாதிரியான சிச்சுவேஷன் உருவாகாமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத.
சார் நான் சொல்கிறது ஃபீல்டுலேயே இருக்குது. எது நான் இன்னும் அறுவடை பண்ணல, வயலில் இருக்குது. இப்போ அது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெய்கிற போதே அறுப்பாங்க தானே. அப்போ அந்த ஈரப்பதத்தோடு வருகிற நெல்லை நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுவீங்கன்னா அறுத்துட்டு வந்து இவர் விற்றுருவார். இல்லைன்னா இவர் அறுக்கவும் போக மாட்டார், அப்படியே கிடந்து உள்ளேயே முளைக்கும். சரி, நீங்கள் களத்தில் போட்டிருக்கீங்க, மழை பெஞ்சிருச்சு. சி நீங்கள் இங்கே கொண்டு வந்து சேர்க்க வரதானே சார் நீங்கள் பேசணும். சி இது நெல் கொள்முதல் நிலையம் இல்லையா? இங்கே வந்தால் தானே என்னோட பொறுப்பு. இங்கே வந்தோம், நீங்கள் எடுக்கலை, நெல் கொள்முதல் நிலையம் இல்லை. நீங்கள் மழையில் பேஞ்சு வயல்லையே இருக்கிறது, களத்து மேட்லேயே இருக்கிறது, எல்லாத்துக்கும் நீங்கள் காம்பன்சேஷன் கேட்குறது கரெக்ட். ஏன்னா விவசாயி இழந்திருக்கார். அதை கவர்மெண்ட் தலையில் தூக்கி போடாதீங்கன்ற. அது எல்லாம் வெறும் இந்த நேரத்தில் மட்டும் இல்லை, வழக்கமாக நீங்கள் நடத்தணும் சாதாரண சமயங்களில்.
சார், நான் ஒன்று ஆறு லட்சம் ஏக்கருக்கு மேலே இந்த ஆண்டு பயிரிடப்பட்டிருக்கு. அந்த ரேஷியோக்கு கொள்முதல் நிலையங்கள் இருந்துச்சா? வேகமாக கொள்முதல் செய்யப்பட்டு அடுத்தடுத்து கடத்தப்பட்டதா? இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்ட எல்லாம் பாதுகாத்து வைக்கிறதுக்கு குடோன்கள்லாம் அமைக்கப்படும் மாவட்டம் தோறும், இந்த விஷயங்கள் எல்லாம் செய்திருந்தால் ஓரளவுக்கு இதை கட்டுப்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது.
இல்லை, ஓரளவு கட்டுப்படுத்துனதுனால தான் இது. நீங்கள் அதனால தான் நான் என்ன கேட்குறேன்னா, வழக்கமாக சம்பா சாகுபடிக்கும் குறுவை சாகுபடிக்கும் இடையில இருக்கக்கூடிய ரேஷியோ என்ன? இந்த தடவை சடன் ஸ்பர்ட் இருக்கா இல்லையா? இதை நீங்கள் அதை பார்க்காம பேசுனீங்கன்னா, நான் வந்து இது போனது நியாயம் அதெல்லாம் பேசலை. எப்படியோ விவசாயிக்கு பிரச்சனை ஆகிருக்கு, விவசாயிக்கு நீங்கள் காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதை கவர்மெண்ட்டும் ஒத்துக்கிட்டு இருக்கு. நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, எதிர்பாராத எல்லாத்துக்கும் நீங்கள் அப்படி தூக்கி போட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
உள்ளாட்சியில் மாநகராட்சி வேலைவாய்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நேருடைய டிபார்ட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்திருக்குங்கிற வர செய்தியை கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி பார்க்குது?
அதாவது தமிழ்நாட்டில் லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லை, இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி மெகா ஊழல் நடக்குதுங்கிறதெல்லாம் நீங்கள் விசாரணை நடத்தி வெளியே வந்தால் தானே.
வேலை வாய்ப்புக்கு ரெண்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு செய்தியை நான் இதுவரை கேட்கல. காசு வாங்குறாங்க, அதிகாரிகள் இருக்காங்க, மற்றவங்க இருக்காங்க, போகிறாங்க, சில இடங்களில் சண்டை போடுறோம், பேசுகிறோம்லாம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்குறாங்கங்கிறது நான் கேள்விப்பட்டதில்லை.
சரி, இந்த சம்பவத்தில் மாநகராட்சி பணியில் நேரு டிபார்ட்மெண்ட்ல நடந்ததை எப்படி பார்க்குறீங்க? இடி இந்த தகவல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களே,
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அது சரியாக இருந்ததுன்னா விசாரணை நடத்தி தப்பு பண்ணியிருந்தாருன்னா தண்டிக்கப்பட வேண்டியது தான். அது யாராக இருந்தாலும் சரிதான். முறைகேடு லஞ்சம் என்று வந்தால் அது உரிய முறையில் விசாரிக்கப்பட்டு ஒரு ரூபா லஞ்சம் வாங்கியிருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ஆனால் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நான் அப்படிலாம் சொல்லலை. மியர் அலிகேஷன் மட்டுமே எல்லாத்தையும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் அலிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ நான் ஒரு உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறேன், நான் இல்லைன்னு மறுக்கலை. Take it from me. எல்லா நேரத்துலையுமே இப்படி வந்து கம்யூனிஸ்டுக்காரர்கள் அப்படி இருக்காங்க இப்படி ஒரு பிரச்சனை என்ன
இல்லை சார், இந்த அரசு செய்திருக்காது அப்படின்னு உங்களால் தைரியமாக சொல்ல முடியாதா?
எது அப்படி நான் சொல்கிறதுக்கு, அதாவது எனக்கு தெரியாத ஒன்றுல என்கிட்ட ஏன் உத்தரவாதம் கேட்குறீங்க? நான் என்ன சொல்கிறேன், விசாரணை நடக்கணும்னு சொல்கிறேன். இந்த அவசரம் எதுக்கு? நான் என்ன சொல்கிறேன், விசாரணை நடந்து உண்மையில் இவர்கள் இருந்தால் இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா தண்டிக்கப்படணும்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ உடனே தண்டிக்கணும்னு சொல்கிறீங்க, இல்லைன்னா விடுதலை அவர் புனிதர்னு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. How can it be? விசாரணை மட்டும்தானே உங்களுக்கு வந்து உண்மையை கொண்டு வர முடியும். விசாரணை நடத்துங்கன்னு சொல்கிறேன்.
இல்லை, ஒருவேளை இடி இந்த தகவலை சொல்லியிருக்கு அப்படிங்கிறதுனால திமுக மேல ஒரு பொய் குற்றச்சாட்டுக்காக கூட செஞ்சிருக்கலாம்.
இடி கடந்த காலத்தில் பண்ணியிருக்கு. நான் எல்லாத்தையும் அப்படியே சொல்ல மாட்டேன். இதே இடி தான் சுவேந்து அதிகாரியை பயமுறுத்தி டிஎம்சிலேருந்து கொண்டு போய் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார். இதே இடி தான் ஹேமந்த் பிஸ்வா சர்மாவை Congressல இருந்து குற்றச்சாட்டு சொல்லி இழுத்துட்டு போய் அஸ்ஸாம் முதலமைச்சராக வச்சிருக்கு. அதுக்கு பின்னால் அதை எடுக்கவே இல்லை. இதே இடி தான் நீங்கள் வந்து அஜித் பவார் மேலே மாவாட்டுவார் அஜித் பவார்னு சொன்னது யார்? நாங்களா சொன்னோம்? பட்னாவிஸ் தானே சொன்னார். அவரை மாவாட்ட வைக்கல, துணை முதலமைச்சராக்கி வச்சுருக்காங்க. அது யார் பண்ணது? எனவே இடி என்பது ஆளும் கட்சியினுடைய அடியாள் வேலையை பார்க்குது. ஆனால் நான் அதையுமே நான் என்ன சொல்ல விரும்பலைன்னா, இந்த விஷயத்தில் இருக்குன்னா ஆமாம் ஆமாம் அது மாதிரி தான் இதுவும் இருக்கும்லாம் நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் விசாரிங்க, உண்மையாக இருந்தால் நடவடிக்கை எடுங்க. ஹேமந்த் சோரனா இடி அரெஸ்ட் பண்ணுச்சுல்ல, அரெஸ்ட் பண்ணுச்சுல்ல, ஏன் நீதிமன்றம் என்ன சொல்லி விடுவிச்சுது? என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஆதாரத்தை தேடுவீங்களா? கேட்டுச்சுல்ல. அதனால தானே ஒன்றரை மாதத்தில் வெளியே விட்டது. அந்த சஞ்சய் சிங்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல டெல்லி லிக்கர் ஸ்கேமில், அவர் மேலே குற்றச்சாட்டு பதிவு பண்ணிட்டாங்களா? எவ்வளோ நாள் உள்ளே இருந்தார்? See, my question is, E D இவ்வளவு காலமும் முகமிழந்து மதிப்பிழந்து போய் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் இந்த கேஸில் நீங்கள் விசாரிங்க, உண்மை இருந்தால் அதில் நடவடிக்கை எடுங்க, அவ்வளோதானே.
இல்லை, தேர்தல் வரும்போது பொய் குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க இந்த அரசு மேல, இல்லை அப்படின்னு உங்களால தைரியமா ஏன் சொல்ல முடியலன்னு கேட்கிறேன்.
வரும் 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 இடி அப்படியெல்லாம் சொல்ல எதில் எதில்
இந்த மாநகராட்சியில வேலைவாய்ப்பு விஷயங்கள்ல
இல்லை, நான் அப்படி சொல்லியிருந்தேன்னா நீங்கள் என்னென்னா எல்லாம் பொய்ன்னா இது பொய்யா இருக்கக்கூடாதுன்னு கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், விசாரிங்க, விசாரணையை நியாயமாக நடத்துங்க.
அதை எங்கேயாவது சொன்னீங்களா?
எதில்?
எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்கீங்களா இந்த விசாரணை நடத்துங்க? கனகராஜ் சார் இப்போ என்னுடைய பேட்டியில் சொல்றீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இது குறித்து முறையான விசாரணை நடத்துங்கன்னு எங்கேயாவது பதிவு செஞ்சிருக்கீங்க?
இல்லை, ரெண்டு விஷயம் என்னன்னா, இடி ஒன்று ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் நீங்கள் பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஸ்டேட்மெண்ட் விடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுவோம், டேட்டாலாம் கலெக்ட் பண்ணுவோம், பண்ணிவிட்டு நாங்கள் சொல்லுவோம். உடனே எடுத்தோடனே அவர் சொல்லிட்டாரு எனவே விசாரணை நடத்துங்க, இவர் சொல்லிட்டாரு உடனே விசாரணை நடத்துங்க, அப்படிலாம் பண்ண மாட்டோம். We will have our own credentials. நாம் கேட்போம், இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் விசாரணை நடத்துங்கன்னு சொல்லுவோம்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.